கிறிஸ்துமஸ் தாத்தா வர போறாரு, கிஃப்ட் அள்ளி தர போறாரு. பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியா கிறிஸ்துமஸ் டெக்கரேஷன் திங்ஸ், கேரல் ரவுண்ட்ஸ்ல வரவங்களுக்கு ரிட்டர்ன் கிஃப்ட்னு இங்க ஏகப்பட்ட ஆப்ஷன் இருக்கு. வீட்டு வாசல்ல வைக்கிறதுக்கு குட்டியில இருந்து பெரிய சைஸ் வரைக்கும் கிறிஸ்துமஸ் ட்ரீ, கிறிஸ்துமஸ் குல்லா, ட்ரெஸ், முகமுடி, சாண்டா கிளாஸ் பொம்மை, அதுக்கப்புறம் ஏகப்பட்ட மெட்டீரியல்ஸ்ல குடில் செட்டப், வீட்டுல தொங்க விடுறதுக்கு கிறிஸ்துமஸ் ஸ்டார், டெக்கரேஷன் பண்ண சீரியல் லைட்ஸ், குட்டி குட்டியான கிறிஸ்துமஸ் டாய்ஸ், ரிட்டர்ன் கிஃப்ட் வரவங்களுக்கு ராஜ கிரீடம், கேண்டில்ஸ், லைட்ஸ், சின்ன சின்ன வால் ஹேங்கிங்ஸ், குட்டி குட்டி சாண்டா கிளாஸ்னு ஏகப்பட்ட ஆப்ஷன்ஸ் இருக்குது. கிறிஸ்துமஸ் ட்ரெஸ்ன்னு பாத்துக்கிட்டீங்கன்னா குட்டி குழந்தையில இருந்து பெரிய ஆள் போடுற வரைக்கும் ஏகப்பட்ட சைசஸ்லயும் அவைலபிளா இருக்குது. அதுக்கப்புறம் லேட்டஸ்டா ஸ்டார் கிறிஸ்துமஸ் ட்ரீ செட்டப்லயே சூப்பரான லைட்ஸும் அவைலபிளா இருக்கு. டான்ஸ் ஆடுற சாண்டா கிளாஸ் செம்மையா இருக்குது. மொத்தத்துல கிறிஸ்துமஸ் கலெக்ஷன்ஸ்க்கு இங்க பெஸ்டாவே கிடைக்குது. எங்கன்னு பாத்தீங்கன்னா சிவகாசி மின்மினி ஷாப்பிங்ல. ஷாப் எங்கன்னு பாத்தீங்கன்னா சிவகாசி முருகன் கோயிலுக்கு பக்கத்துல தான் இருக்குது. வெளிய இருந்து பார்க்க சின்னதாவும் உள்ள இருந்து பார்த்தா கடல் மாதிரி இருக்குது. இங்க வந்து நீங்க என்ன பர்ச்சேஸ் பண்ணீங்கன்னு கீழே கமெண்ட்ல சொல்லுங்க.